வணக்கம் ராஜ். நம்ம சேனலை வந்து Kerala lotteryக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலை வந்து கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஒரு லைக் பண்ணி விட்டுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரிங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு 651 அடுத்த ரிசல்ட்டு. சரிங்களா? 651 ரிசல்ட்டு. நம்ம ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் கொடுத்தோம், ஆறாம் நம்பர் மட்டும் தான் கொடுத்தோம். சரிங்களா? சிங்கிள் நம்பர் கொடுத்தோம் ஆல் போர்டில். ஆனால் வெற்றி கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? நம்ம கொடுக்குற நம்பர் ஓரளவுக்கு வெற்றி கிடச்சிரும், மிஸ் ஆகாது. சரிங்களா? 23ஆந்தேதி 12ஆவது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து 801 விண்மீன் ட்ரா. அதுக்குள்ளே கெஸிங்கு தான் பார்க்க போகிறோம். திங்கட்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனலில் கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு விளையாடுங்களை பாருங்கள். ஏழாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஆள் போர்டு விளையாடுங்களுக்கு ஏ போர்டில் பாருங்கள், மூணாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கோம். பி போர்டு எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரு எடுத்திருக்கோம். சி போர்டு ஏழாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? கண்டிப்பாக கேமில் நாளைக்கு மூணாம் நம்பர் இறங்கணும், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு செட்டு கொண்டு வந்திருக்கோம். 368, 024, 873, 967. சரிங்களா? அப்புறம் நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 73 73, 68 50, 12 26. சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 73 37 04 11. சரிங்களா? நாலு செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம் ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், 043 பாட்ச், 887 பாட்ச், 096 பாட்ச். சரிங்களா? இந்த ரவுண்டு பண்ணிக்க நம்பர்னால் கணக்கில் தெரியுது, நாளைக்கு வர்ற மாதிரி தெரியுது. சரிங்களா? 887 கணக்கில் தெரியுது, வர்ற மாதிரி கணக்கில் இருக்குது. சரிங்களா? வர்ற மாதிரி அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா? அதனால் ரவுண்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன், கணக்கில் வர்ற மாதிரி இருக்கும் தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா?
நான் சிங்கிள் நம்பர்த்தையும் ஆல் போர்டில் கொடுத்தே வெற்றி கிடச்சிருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அதனால் சொல்கிறேன், நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டுருங்க. நம்ம சேனலை வந்து நீங்கள் விளையாடுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.